வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். இட்லி தோசை சாப்பிடலாமா வேண்டாமா? சில பேர் இதை வந்து நல்லது இல்லை கெட்டது அப்படின்னு சொல்கிறாங்களே, எதை நான் ஃபாலோ பண்ணுறது? இப்படி இதையே நினச்சி உங்கள் மைண்டில் கன்ஃபியூஷனாக இருக்கீங்களா? அப்படின்னா நான் சொல்ல போகிறத கேளுங்க, இதில் உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும். எந்த வகையில் நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் வந்து புளிக்க வைக்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமே. இந்த புளிக்க வச்ச மாவில் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நல்ல பாக்டீரியாஸ் வளரும். இதனால் கட் ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் டைஜஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். குறிப்பாக இதில் நியூட்ரிஷன் வந்து அப்சார்ப்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அடுத்தது இதில் ஃபேட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அரிசி மாவும் உளுந்தும் இருக்கிறதால இதில் பேலன்ஸ்டு ப்ரோட்டீனும் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. இது செரிமானத்துக்கு ரொம்ப ஈஸியான உணவு அப்படிங்கிறதால குழந்தைகளும் வயதானவர்களும் இதை எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். சரி, இதை யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், அப்புறம் என்னென்ன விஷயம் பண்ணால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இது ரொம்ப புளிக்க வச்ச மாவாக மாறிடக்கூடாது, அதை நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தோம்னா, ஃப்ரிட்ஜில் அடிக்கடி இதை போட்டு போட்டு இந்த மாவை வச்சு வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறது, இதை கண்டிப்பாக தவிர்க்கணும். மூணாவது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இவங்களுக்கு வந்து இந்த ரைஸுக்கு பதில் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் திணை மாவு இல்லைனா குதிரைவாலி அரிசி மாவு இதை போடலாம். இதை போட்டு அவங்க இட்லியோ இல்லை தோசையோ ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். நாலாவது, வெயிட் லாஸ் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த இட்லி தோசை மாவை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சாவது, லேட் நைட்டில் இந்த இட்லி தோசையை சாப்பிட்றது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபெர்மெண்டேஷனும் கார்போஹைட்ரேட்ஸும் சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு சில பேருக்கு இந்த அஜீரண கோளாறை உண்டு பண்ணும், அசிடிட்டி அதாவது அமிலத்தன்மை கூடிரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில இடத்துல ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணுவாங்க. தயவுசெய்து அதெல்லாம் ஆட் செய்யவே செய்யாதீங்க. இயற்கை முறையில் ஃபெர்மெண்டேஷன் ஆனால் மட்டும்தான் இந்த இட்லி தோசைக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான எஃபெக்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.